நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம்.
ஞான சூரியன் உனது வதனமா, ஞான பொன்முகில் உனது நயனமா, ஒன்று சேர பெரும் விந்தையானவா போற்றி குருவே போற்றி. பலமளித்திடும் உனது பாதமே போற்றி குருவே போற்றி.
குரு பகவானே சரணம். குரு பகவானே சரணம். கோடி நலம் அருளும் பார்வையின் ஈசா பதம் சரணம் நிதம் சரணம். மஞ்சளாடை கொண்ட நாயகா ஆடும் ஞானகாரகா வேதம் கண்ட ஈஸ்வரா வியாழன் என்னும் மன்னவா தேவலோகம் போற்றுகின்ற எங்கள் யுவநாதா. குரு பகவானே சரணம். கோடி நலம் அருளும் பார்வையின் ஈசா பதம் சரணம் நிதம் சரணம்.
கரமிருக்குமோர் கமண்டலம், கருணை என்பதோ அதில் ஜலம், கணக்கேதும் இல்லாமல் நீ அருள்பவன் தானே. அதை கவிழ்த்தாலும் ஜீவ வெள்ளமே குரு பகவானே. கரமிருக்குமோர் கமண்டலம், கருணை என்பதோ அதில் ஜலம், கணக்கேதும் இல்லாமல் நீ அருள்பவன் தானே. அதை கவிழ்த்தாலும் ஜீவ வெள்ளமே குரு பகவானே. திருமுகப் பார்வை சிறிதே சேர்த்து தெளிவினை எங்கள் மனதில் ஊற்று கஜமதில் உலவும் கனகநாதனே குரு பகவானே. திருமுகப் பார்வை சிறிதே சேர்த்து தெளிவினை எங்கள் மனதில் ஊற்று கஜமதில் உலவும் கனகநாதனே குரு பகவானே. வில்லும் மீனும் ஆளும் அரசே வாக்கில் நின்றிட வேண்டினோம். வியாழக்கிழமை வாரந்தோறும் தீபமேற்றியே போற்றினோம்.
வில்லும் மீனும் ஆளும் அரசே வாக்கில் நின்றிட வேண்டினோம். வியாழக்கிழமை வாரந்தோறும் தீபமேற்றியே போற்றினோம்.
பிரகஸ்பதியே சுரநிதியே ஜாதகமெங்கிலும் சாதகமாகிட வேணும் குருதேவா.
குருவே சரணம், உந்தன் குருவடி சரணம். ஐயனே என்றும் நீதானே அறிவின் ஜனனம். குருவே சரணம், உந்தன் குருவடி சரணம். ஐயனே என்றும் நீதானே அறிவின் ஜனனம்.
குரு பகவானே சரணம். கோடி நலம் அருளும் பார்வையின் ஈசா பதம் சரணம் நிதம் சரணம். தவ விளக்கமே தரும் கரம் தண்டமேந்திடும் இடப்புறம் எமக்காக தவமுகம் காட்டும் குரு பகவானே. இங்கே எமக்காக அறிவொளி ஏற்றும் ஜபநிலையானே. தவ விளக்கமே தரும் கரம் தண்டமேந்திடும் இடப்புறம் எமக்காக தவமுகம் காட்டும் குரு பகவானே. இங்கே எமக்காக அறிவொளி ஏற்றும் ஜபநிலையானே.
அபயமாய் தோன்றும் வரமாய் உந்தன் அருளினை காட்டும் கரமே கொண்டு ஆங்கீரசனின் சுதனே எம்மை அணைக்க வேணும். அபயமாய் தோன்றும் வரமாய் உந்தன் அருளினை காட்டும் கரமே கொண்டு ஆங்கீரசனின் சுதனே எம்மை அணைக்க வேணும். உபதேசங்கள் நிகழுமிடத்தில் உறையும் பீதாம்பரநாதா, உன்னை நினைந்து வலமாய் வந்தோம் உறுதுணை செய்வாய் சந்தானா.
உபதேசங்கள் நிகழும் இடத்தில் உறையும் பீதாம்பரநாதா, உன்னை நினைந்து வலமாய் வந்தோம் உறுதுணை செய்வாய் சந்தானா.
குருபலமே தர வருவாய், கோளில் நின்று கோலம் காணும் எங்கள் குருதேவா.
குருவே சரணம், உந்தன் குருவடி சரணம். ஐயனே என்றும் நீதானே அறிவின் ஜனனம். குருவே சரணம், உந்தன் குருவடி சரணம். ஐயனே என்றும் நீதானே அறிவின் ஜனனம்.
குரு பகவானே சரணம், கோடி நலம் அருளும் பார்வையின் ஈசா பதம் சரணம் நிதம் சரணம். மஞ்சளாடை கொண்ட நாயகா, ஆளும் ஞானகாரகா, வேதம் கண்ட ஈஸ்வரா, வியாழன் என்னும் மன்னவா, தேவலோகம் போற்றுகின்ற எங்கள் யுவநாதா.
குருவே சரணம், உந்தன் குருவடி சரணம். ஐயனே என்றும் நீதானே அறிவின் ஜனனம். குருவே சரணம், உந்தன் குருவடி சரணம். ஐயனே என்றும் நீதானே அறிவின் ஜனனம்.
தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருப்பூர் மாவட்டம் போயம்பாளையம் கிழக்கே சதாசிவநகரில் எம்பெருமான் ஈசன் மகாபாரதத்தில் அர்ஜுனனுக்கு காட்சி கொடுத்த வேடவர் கோலத்தில் தமிழகத்தின் முதல் மூலாலயமாக நம்முடைய சதாசிவநாதர் பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். வருகின்ற கார்த்திகை பத்து இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை எம்பெருமான் ஈசன் பஞ்சபூதத்தின் அக்னி ரூபமாக ஜோதி ரூபமாக உலக மக்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்த எம்பெருமான் ஈசனுக்கு மகா தீபமானது திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் நிகழ்வானது மிக சிறந்த முறையில் நடைபெறுவதைப் போல தமிழகத்தில் அனைத்து சிவாலயங்களிலும் ஒவ்வொரு சிவாலயங்களிலும் தீபமானது எம்பெருமான் ஈசனுக்கு சிறந்த முறையில் ஏற்றப்படக்கூடிய நிகழ்வுகளை நாம் பார்க்கின்றோம். அப்படி நம்முடைய ஆலயத்தில் சென்ற வருடம் எம்பெருமான் ஈசன் அடியனுக்கு இணங்கிய வேண்டுகோளுக்கு இணைந்து அவருடைய அருளுக்கு ஏற்றாற்போல் அரிச்சந்திர மயானத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட திருநீற்றும் பல காணிக்கைகளும் வில்வ இலைகளும் ஒன்றாக கலந்து அந்த திருநீற்றுக்குள் அடியேன் தன்னை ஐக்கியமாக்கி கொண்டு அவற்றின் மேல் அடியார்கள் பஞ்சாட்சார மந்திரங்கள் மூலங்க ஜோதியானது ஏற்றப்பட்டு அந்த ஜோதியானது ஏற்றி அணைந்தவுடனே அந்த திருநீரும் வில்வமும் காணிக்கும் வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் பிரசாதமாக நம்முடைய ஆலயத்தில் சென்ற வருடம் வழங்கப்பட்டது. அப்படி வழங்கப்பட்ட அந்த காணிக்கையை தாம் இல்லறத்தில் எடுத்து சென்று மகா தீபமானது திருவண்ணாமலையில் ஏற்றி தீபமானது அணையும் வரை நம்முடைய இல்லறத்தில் காணிக்கை மீது தீபம் ஏற்றப்படுகின்ற சமயத்தில் எம்பெருமான் ஈசன் நம்மை வீட்டில் இருக்கக்கூடிய இருளை விலக்கி நலனை தரக்கூடிய செயலாகும். நம்முடைய ஆலயத்தில் நூற்றி எட்டு சிவலிங்க திருமேனியுடன் எம்பெருமான் ஈசன் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கக்கூடிய ஆலயமாகும். நம்முடைய ஆலயத்தில் வேதநாயகி, காலபைரவர், சனீஸ்வரனுக்கு தனித்தனி சன்னதிகளாக நம்முடைய ஆலயத்தில் வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த வருடமும் சென்ற வருடம் நடந்த நிகழ்வைப் போல இந்த வருடமும் மங்கள இசையுடன் நம்முடைய ஆலயத்தில் அந்த அக்குனிக்குள் எம்பெருமான் ஈசனுடைய வேண்டுதலுக்கிணைந்து ஜோதிக்குள் அடியேன் ஐக்கியமாகி வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் பிரசாதம் வழங்கும் நிகழ்வானது நம்முடைய ஆலயத்தில் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஆகையினால் நம்முடைய ஆலயத்து வரக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள், ஆன்மீக உள்ளங்கள், அடியார்கள் அனைவரும் மாலை ஆறு மணிக்குள் ஆலயத்துக்கு வருமாறு அடியேன் கேட்டுக்கொள்கின்றேன். உலகத்தில் உள்ள அத்தனை சிவாலயத்திலும் அருகிலுள்ள மக்களெல்லாம் ஒன்றாக இணைந்து சிவாலயத்தில் சென்று எம்பெருமான் ஈசனுக்கு ஜோதி தீபத்திற்குரிய பெருமானை வழிபாடு செய்து வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று வாழ அடியேன் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். தென்னாடி சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.